வணக்கம், நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்று நடத்தப்பட்ட TET PAPER 1 அதோட தமிழ் ஆன்சர் கீ பார்க்கலாம். இந்த வீடியோவில் 30 தமிழ் கொஸ்டின் இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள். கிட்டத்தட்ட ஆன்சர் வந்து 100% சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஒருவேளை ஏதாவது தவறு இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் நானே கமெண்ட் பண்ணிடுறேன். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கூட கமெண்ட் பண்ணுங்கள், வித் ப்ரூஃபோட பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். காய் விடத்து என்றால் வெறுப்பவரிடத்து, ஏ. ஓகேவா? அப்போ 1க்கு ஏக்கு 2 வரணும். சாற்றுங்கால் அப்படின்னா கூறுமிடத்து, பிக்கு 1 வரணும், சரியாக இருக்குது. கண்ணோட்டம் என்றால் இரக்கம், உங்களுக்கு தெரியும், சிக்கு 4. ஸோ ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? அடுத்தது பேசுவோரை குறிப்பது தன்மை. பேசுவோர் யார் பேசுகிறாரோ அவரே குறிச்சிக்கிட்டாரு அப்படின்னா அதுக்கு வந்து தன்மைன்னு பேர் தான். சரிங்களா? தன்மை முன்னிலை படற்கையில். யான் என்பது தன்மை பன்மையை குறிக்காது. அது யான் என்பது தன்மை ஒருமையை தான் குறிக்கும். அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. ஸோ ஏ தான் ஆன்சர். சரிங்களா? சரியான விடையை தேர்க. இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. இதெல்லாம் ரொம்பவே எளிமையான கொஷின், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? ஓகே. அடுத்து 34. பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் வந்து படற்கை, சரிதான் அது. ஓகே. அடுத்தது தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படற்கை தான். Okay, right. அப்போ கூற்று சரி, காரணமும் சரி. ஓகேயா? ஸோ அடுத்தது மாசு என்பதன் பொருள் தராத சொல் எது என்றால், மாசு அப்படின்னா தூய்மை, அது ஆப்போசிட் சொல். தூய்மையின்மை, அழுக்கு, கசடு, இது எல்லாமே மாசு தான். அப்போ தராத சொல் வந்து தூய்மை. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே அப்படின்னு கதை அப்படிங்கிற ஒரு மேலை நாட்டு அறிஞர் சொல்லியிருக்காரு. ஓகே, இது ஸ்கூல் புக்கில் உள்ளது ஃபெமிலியரான கொஷின் தான், நிறைய தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒரு கொஷின் தான். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாரதிதாசன் தான் இந்த வரிகள் எழுதியிருக்காரு. சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவது எது என்றால் கலை சொற்கள் தான். புதிய புதிய கலை சொற்கள் தான் அதற்கு ஆன்சர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தையார். சரிங்களா? பிசிராந்தையார்.
மற்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ள நூல் எது என்றால் லிசன் பண்ணுங்களேன், புறநானூறு சரி. சரிங்களா? கலித்தொகையிலையும் அது இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. மற்போர் பற்றிய செய்தி கலித்தொகையிலும் இருக்கிறது. புறநானூறுங்கிறது பர்ஃபெக்ட் சரி. ஓகே. அடுத்தது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை வந்து தூது. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் இதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது 42வது கொஸ்டின், பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். இது ஸ்கூல் புக்கில் டைரக்ட் கொஸ்டின் தான். ஸோ ஆன்சர் வந்து ஏ தான் வரும். சரிங்களா? அடுத்தது கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொல்லு வந்து திரிசொல். இலக்கிய வகையில் சொல்ல 4 வகைப்படும் பிரிப்பாங்க. அதே மாதிரி இலக்கண வகையில் 4 வகையில் பிரிப்பாங்க. அது திரிசொல் அப்படின்னு சொல்லுவோம். பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா என்று பாடியவர் யார் அப்படின்னா வாணிதாசன். சரிங்களா? வாணிதாசன் அரங்க எத்திராசலுன்னு சொல்லுவாங்க. எத்திராசலு. ஓகே, வாணிதாசன் புதுச்சேரி கவிஞர், பாரதிதாசனின் மாணவர்னு சொல்லுவாங்க. அடுத்து அசைநிலை இசை நிறை பொருளில் வருவது என்ன அப்படின்னா அடுக்குத்தொடர். அடுக்குத்தொடர் தான் அசைநிலை இசை நிறை பொருளில் வரும். 1 2 முறையிலிருந்து 4 முறை வரைக்கும் அடுக்கி வரும். பொருளை தரக்கூடிய சொல்லு தான் அடுக்கி வரும். சரி, ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ஆகிய 2 சொற்களும் பயன்படுகின்றன. சரிதான். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லும், உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே கரெக்ட். அப்போ ஒன்றும் சரி, கூற்று ரெண்டும் சரி, ஆன்சர் ஏ. அப்புறம் ஞாயில்கள் என்று அழைக்கப்படுபவை, ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை வந்து இதில் சரியாக ஆன்சர் வந்து அம்பு எய்தும் நிலையங்கள் அப்படி தான் சொல்லணும். சரிங்களா? இதில் என்னென்னா அதாவது கோட்டைகளில் அந்த கோட்டைகளுடைய சுவர் பகுதியில் மறைந்திருந்து அம்பு எய்து எதிரிகளை வீழ்த்துவதற்கு ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடங்களை குறிக்கிறது தான் ஞாயில்கள் அப்படின்னு சொல்லி இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே வந்து இதற்கு சரியான ஆன்சர் வந்து அம்பு எய்தும் நிலையங்கள் அப்படின்னு சொல்லலாம். அல்லது போர்க்கள வாயில்கள்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். பட் பர்ஃபெக்ட் 100% ஆன்சர் வந்து அம்பு எய்தும் நிலையங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், இலக்கண அடிப்படையில் சொற்கள். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இது வந்து 4 வகைப்படும். இலக்கண வகையிலையும் 4 தான், இலக்கிய வகையிலையும் 4 தான். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இதுதான் இலக்கண வகை. இலக்கிய வகையில் இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்தது பாரதியார் என்றால் வந்து தமிழ் பாரதியார் குயில் பாட்டு. சரிங்களா? ஏக்கு நேராக 3 எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஏயில் இருக்குது, அதே மாதிரி டெல்லியில் இருக்குது, டியில் இருக்குது. D for Delhi, B for Bombay. Bharathidasan Tamil இயக்கம், பிக்கு நேராக எத்தனை இருக்குது? 4 இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து என்ன? டெல்லி தான் ஆன்சர். சரிங்களா? ஓகே, அடுத்து மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்படுகிறார். சரிதான். இளம் வயதில் முதியவர் போல் வேடம் அணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். தவறு. இப்படி தீர்ப்பு வழங்கியவர் யார் அப்படின்னா கரிகால் சோழன். அப்போது கூற்று சரி, காரணம் தவறு. சரிங்களா? சொல்லால் நரைமுடித்து, ஆமாம், நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் கரிகாலன் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. சரி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் மடை தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படிங்கிற வரி இடம்பெற்ற நூல் வந்து சரிதான், மூதுரை தான் ஆன்சர். சரிங்களா? மூதுரை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன என்றால் புத்தகம் தாங்க. சரிங்களா? கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை வந்து புத்தகங்களை தான் சொல்கிறாங்க. ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை. சரிதான். பயனிலை 2 வகைப்படும், தவறு. 3 வகைப்படும். சரிங்களா? அப்போ 1 சரி, 2 தவறு. கூற்று சரி, கூற்று 2 தவறு. அப்போது எங்கே இருக்குது? கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. ஸோ ஆன்சர் வந்து சி. ஏன்னா பயனிலை வந்து 3 வகைப்படும். என்னென்ன பயனிலை? வினை பயனிலை, வினா பயனிலை, பெயர் பயனிலை. சரிங்களா? அப்படி சொல்லுவாங்க. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? தந்தை பெரியார். கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படின்னு பெரிய ஆர்குமெண்ட்லாம் நடந்துச்சு, கரண்ட் அஃபேர்ஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ தெற்காசியாவின் சாக்ரட்டிஸுங்கிறது வந்து தந்தை பெரியார் தான். வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது வந்து மூதுரை. மூதுரை தான் வாக்குண்டாம். திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் வந்து ஜியு போப்பு. அதில் மாற்றமே இல்லை, ஜியு போப்பு. சரிங்களா? அடுத்தது இணைப்பு சொல் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மட்டுமே என்பது இணைப்பு சொல் அல்ல. சரிங்களா? தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எல்லாருக்கும் தெரியும், சிலப்பதிகாரம். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எது என்றால் திருமந்திரம், அதுவும் எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். சரிதான், இது கரெக்டு. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன, இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? சரிதான், ஒன்றும் தவறு கிடையாது. அப்போது கூற்று சரி, காரணம் சரி. ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, இப்போது இந்த 30 கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இந்த 30 கொஸ்டினில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ அல்லது தவறுகள் இருந்தாலோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த உங்களுக்கு இங்கிலீஷு, அப்புறமேலே சைக்காலஜி, மேத்ஸ் இது போன்ற பாடங்களுக்கும் நாளைக்கு வரக்கூடிய அந்த TET paper 2 பாடத்திற்கும் உங்களுக்கு நான் கீ போடுறேன். சரிங்களா? தேவைப்படுச்சுன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks to all.